முஸ்லிம் அல்லாத பயணிக்கு ஹலால் உணவு வழங்கப்படாது, ஏர் இந்தியா நிறுவனம் அறிவிப்பு.
வரவேற்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. மறைமுகமாக இந்துக்கள் மீது ஒரு சரியா சட்டத்தை திணிக்கப்பட்டிருந்த நிலை இன்று நீங்கியுள்ளது. இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மத சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, ஹலால் முறையில் எச்சில் துப்பிய உணவு சாப்பிட வேண்டிய ஒரு அவல நிலையிலிருந்து இன்னைக்கு இந்துக்கள் மீண்டுள்ளார்கள். இதை நமக்காக இன்று செய்த அந்த மத்திய அரசாங்கத்திற்கும் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கும் இந்துக்கள் சார்பாக என் நன்றி.
ஆமாம், எங்கள் வேதத்தில் அப்படித்தான் போட்டிருக்கு, நாங்கள் எச்ச துப்புறது தான் ஹலால்னு போட்டிருக்கான். அதுவும் பல் தேய்க்காத வாயில் எச்ச துப்பணும். நீங்கள் எந்த பாய்கடை பிரியாணியை சாப்பிட்டாலும் சரி, அது எச்ச துப்பணும் பிரியாணி தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஏர் இண்டியா ஃப்ளைட் நிறுவனத்தில் முஸ்லீம்கள் அல்லாத பயணிகளுக்கு ஹலால் உணவு கிடைக்காது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட நிறையா பேர் அவங்களுடைய சந்தோஷத்தை தெரிவித்து ஹலால் உணவு அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு வரையறையும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இன்னும் நிறைய சைடில் என்ன சொல்லிக்கிட்டு வராங்கன்னா, அதாவது ஹலால் உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால ஹலால் செய்யப்படாத உணவுகளுடைய உற்பத்தி திறன் குறையுது அப்படின்னு சொல்லியும் சில பேர் கம்ப்ளைண்ட் வச்சுட்டு வராங்க. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஹலால் உணவுனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள்லாம் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதை நம்ம எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கே இதை பற்றிய தெளிவான அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியலை. ஹலால் உணவு அப்படின்னா என்னன்னு பார்த்துப்போம் முதல்ல. அப்புறம் தான் அது வந்து இந்துக்கள் மேலே திணிக்கப்படுதா, அந்த மாதிரியான விமர்சனங்கள் ஏன் வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதாவது ஹலால் உணவுங்கிறது என்னன்னா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே ஹலால் ஹராம் அப்படின்னு இருக்குது. எல்லா விஷயங்களையும் அனுமதிச்ச இறைவன் சில விஷயங்களை மட்டும் மனிதர்களுக்கு தடுத்து வச்சிருக்கான். அந்த விஷயங்கள் அவங்களுக்கு தீங்கு தரக்கூடியதாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் இறைவனுடைய கட்டளைக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோமா அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் சில விஷயங்கள் மேலே அல்லாஹ் தாலா அந்த தடையை விதிச்சிருக்கான். அதே மாதிரி தான் உணவு விஷயத்துலையும். அதாவது இப்போ காய்கறி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் எல்லாமே சாப்பிடலாம், அதில் ஒன்றும் தடைகள் இல்லை. ஆனால் மாமிசம் விஷயத்தில் வந்து இறைவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், சில விஷயங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடை செய்திருக்கான். அதை அவனுடைய திருமறையிலையும் சொல்லி காட்டுறான். இப்போ பன்றியின் இறைச்சி, ரத்தம், அல்லாஹ் அல்லாத பேர்கள் குறிப்பிடப்பட்டு வெட்டப்பட்டது இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்களை இறைவன் வந்து சொல்லி காட்டுறான்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற மதங்களை பார்த்தோன்னா மற்ற மதங்களில் என்ன வேணால் சாப்பிட்லாம், அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து தடை இல்லை. அதாவது அவங்களுக்கு ஒத்துக்காததோ இல்லை பிடிக்காததோ இல்லை கிடைக்காததோ அதை மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பிட முடியாதே தவிர மற்றபடி அவங்க விரும்புனா அவங்க என்ன வேணால் சாப்பிட்லாம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு அவனுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, கிடைச்சிருந்தாலும் சரி, இல்லை அவனுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அவனுக்கு வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தால் அவன் சாப்பிட மாட்டான். இப்போ நிர்பந்தம் அப்படின்ற சூழ்நிலையில மட்டும்தான் இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அதாவது அதெல்லாம் சாப்பிடலன்னா இப்போ பன்றி இறைச்சின்னு சாப்பிடாமலோ இல்லை செத்து போனவை அதையும் சாப்பிடக்கூடாது இஸ்லாத்தில். ஒருவேளை அதையோ நிர்பந்தம் ஏற்படுற நிலையில சரி அதை சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும், இல்லைன்னா இறந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் மட்டும் அதை சாப்பிட்டுக்கலாம்னு இறைவன் அனுமதி கொடுக்குறான். மற்றபடி இறைவன் எந்தெந்த விஷயங்களை குரான்ல சொல்லியிருக்கானோ இல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலியமா ஹதீஸ்ல சொல்லியிருக்கானோ அதை எல்லாத்தையுமே நம்ம தடை செஞ்சுக்கணும். சில குறிப்பிட்ட உணவுகள் தான், மற்ற எல்லா உணவுகளுமே ஹலால் தான். அதே மாதிரி இப்போ கடல்ல வாழ்றது பார்த்துக்கிட்டோம்னா கடல்ல வாழ்றது எல்லாமே ஹலால் தான். பறவைகள் இல்லையா, விலங்குகள் எல்லாமே ஹலால் தான். ஆனால் அதில் சில வகையானதை வந்து இறைவன் என்ன பண்ணியிருக்கான், தடை செய்திருக்கான். இப்போ கூர்மையான அந்த பல்லு இருக்கும், கார்னிவோரஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த கோரை பல்லு இருக்கும், கடிச்சு இழுத்து திங்கிற மாதிரி. அந்த மாதிரியான விலங்குகளோ இல்லை பறவைகளோ இருந்துச்சுன்னா இப்போ மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான ரெண்டு பற்கள். ஆனால் இப்போ சிங்கம் புலியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த மாதிரியான விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ தடை. கடலில் வாழ்கிற எல்லா உயிரினத்தையுமே வந்து அல்லா தாலா ஹலால் ஆக்கியிருக்கான். அதுலேயுமே சரி, இது ஒரு விஷ ஜந்துக்களோ ஏதாவது இருக்கும் இல்லையா, இப்போ பாம்பு பல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டோன்னா இதுலெல்லாம் விஷம் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னது அது ஹராம். ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய குரான்ல சொல்லிட்டான், நீங்களே உங்களை சாகடித்து கொள்ளாதீர்கள்னு சொல்லிட்டான். எந்தெந்த விஷயங்கள்லாம் நமக்கு கேடு தருதோ, அதாவது மாமிசம்னு இல்லை, அது காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்தெந்த விஷயங்கள் நம்மளுக்கு ஒத்துக்கலையோ அதனால உடலுக்கு வந்து கேடு ஏற்படுதோ நம்ம அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கிறதும் இஸ்லாத்துல முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இப்போ இதை எப்படி நம்ம ஹலால் செய்யறது? இப்போ ஒரு உயிரினத்தை ச சாப்பிட்றோம், இப்போ இதெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இஸ்லாத்துல இருக்குது. இதை எப்படி நம்ம ஹலால் செய்யணும் அப்படின்னு கேட்டால், இப்போ முஸ்லீம் அல்லாத மக்கள் ஒரு உயிரினத்தை சாப்பிட்றதா இருந்தால், அதை மாமிசத்தை எடுத்து சாப்பிட்றதா இருந்தால் என்னென்ன பண்ணுவாங்க? அடித்து கொல்றதோ, இல்லைன்னா அவங்க அதுக்கு தலைக்கு பின்னாடி ஒரு வெட்டு வெட்டுவாங்க, அப்படி வெட்டுறதோ, இல்லை கன் ஷூட் பண்ணுறதோ, இல்லை இறந்ததை சாப்பிட்றதோ, அந்த மாதிரியான வகையில் அவங்க சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து இப்படி செய்யக்கூடாது, ஹலால் செய்யணும் அப்படின்னு இறைவன் கட்டளையிட்டிருக்கான். அந்த ஹலாலை நம்ம எப்படி செய்வோம் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது ஒரு உயிரினத்துக்கு கூட இரத்த நாளங்கள் இந்த தொண்டையில் போகுது இல்லையா, ரத்த நாளங்கள், அதை வந்து அது வந்து மூளைக்கோட போய் கனெக்ட் ஆகுது. அந்த ரத்த நாளங்களை மொதல் நம்ம கட் பண்ணிட்டோம்னா, அந்த நரம்புகளை கட் பண்ணிட்டோம்னா மூளையில வலியை உணர்ற ஒரு பகுதி கட் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த இரத்த நாளம் வழியா ரத்தம் வந்து பீச்சுக்கிட்டு வெளியே அடிக்கும். பீச்சுக்கிட்டு வெளியே அடித்து மொத்த ரத்தமும் வெளியேறிடும். இப்போ நம்மளுக்கே தெரியும், நமக்கு ஒரு கிருமி இருக்கா, நோய் தொத்து இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த நோய் தொத்து இருக்கும்போது நம்மளுக்கு எதில் வந்து டெஸ்ட் பண்ணி எடுப்பாங்கன்னா நம்மளுடைய ரத்த செல்களை தான் பார்ப்பாங்க. ரத்தத்தில் எப்படி இருக்குது, ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி பார்த்து ஓ இவங்களுக்கு இந்த நோய் அந்த நோயின்னுவாங்க. அப்போது நம்மளுடைய நோய் தொற்று கிருமிகள் எல்லாமே நம்மளுடைய ரத்தத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. அதனால தான் இஸ்லாம் ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ அந்த ரத்தத்தை முழுமையாக வெளியேற்றணும். இப்போ நம்ம கழுத்தில் அடித்து கொண்டு சா சாவடிக்கும் போது தலை துண்டா முண்டம் துண்டா போயிடும் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அந்த ரத்தம் எல்லாம் அப்படியே அந்த உடம்புலேயே உறைஞ்சிரும். ப்ளஸ் அந்த உயிரினம் வந்து அந்த வேதனையை ரொம்ப அனுபவிக்கும். அந்த வேதனையுடைய பதிவுகள் வந்து அது உடல் முழுவதும் அந்த இறைச்சி முழுவதும் பதிவிடப்படும். இப்போ இந்த மாதிரி அறுக்கிறது மூலியமா என்ன ஆகும்னா அதோடைய வேதனை இல்லாமல் ஒரு ரெண்டு செகண்டில் வந்து அதோடைய வேதனை டக்குன்னு முடிஞ்சிரும். அது வந்து ஃபுல்லாக அந்த ரத்தம் வெளியேறின பிறகு அந்த கிருமி தொத்து ஃபுல்லாக வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் அப்படி பண்ணிட்ட பிறகுமே நீங்கள் வந்து கடைகள்லாம் பார்க்கலாம், அதை தலைகீழாக தொங்க வேற விட்டுருப்பாங்க. இன்னும் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு ரத்தம் இருந்தால் கூட அதுவும் வலிஞ்சு க்ளீன் ஆகிட்ட பிறகு அதை அறுத்து நம்ம சாப்பிடும் போது நமக்கு வந்து சுகாதாரமான ஒரு மாமிசம் கிடைக்குது. இதுவே மற்ற முறைகளில் சாப்பிடும்போது அந்த ரத்தம் அப்படியே உறைஞ்சி உள்ளே இருந்து அந்த கிருமி தொற்றோட தான் அதை வெட்டி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இதுதான் ஹலால். பிரிட்டனில் உள்ள ஆய்வறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதிரி ஹலால் செய்யப்பட்ட உணவு தான் சுகாதாரமான உணவு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ டாக்டருங்க நம்ம ஊர்லயே வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான ஹலால் செய்யப்பட்ட உணவு தான் வந்து சிறந்தது, இது சுகாதாரமானது, இதுல உள்ள ரத்தம் ஃபுல்லாக நீக்கப்பட்டு கிருமி தொற்று எல்லாமே நீக்கப்பட்டுருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷார்ப்பான கத்தியை எடுத்து கரெக்டாக அந்த ஒரு வெட்டு வெட்டுறதுனால அந்த மூளைக்கு போகிற ஒரு நரம்பை வெட்டி அந்த வலியை உணர்ற ஒரு விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்திடுறதுனால அந்த உடம்புல உள்ள இறைச்சி எல்லாமே நமக்கு வந்து சுகாதாரமாயிடுது. இல்லை அந்த வலியோடையே வெட்டும் படும்போது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த இறைச்சிலேயே வந்து அந்த வலியோடைய தடங்கள் வந்து பதியப்பட்டுருது. அதனால ஹலால் செய்யப்பட்ட முறை தான் சுகாதாரமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம நினைக்கலாம், இப்போ சரி நாங்கள் வந்து இதே மாதிரி ஒரு ஷார்ப்பாக ஒரு கத்தி எடுத்து அந்த மூளைக்கு போகிற நரம்பு மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம நான் வெட்டி சாப்பிட்றலாமான்னு கேட்டால் இல்லை. நம்ம அதை வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லணும். இப்போ பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொன்னோன்னா என்ன அர்த்தம்? ஏ அல்லாஹ் நீயே பெரியவன், உன்னோட பேரை கொண்டே ஆரம்பம் செய்கிறேன்னு சொல்கிறோம். இப்போ இஸ்லாமியர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அல்லாஹுடைய பெயரை கொண்டு தான் வந்து செய்வாங்க.
சாதாரண ஒரு விஷயத்திலேயே அல்லாஹுடைய பெயரை நினைவு கூர்ந்து எல்லாத்துலேயும் செய்யக்கூடியவங்க ஒரு உயிரை எடுக்கிற செயல் இது இல்லையா? ஏன்னா வந்துட்டு அந்த உயிரை படைத்ததும் இறைவன் தான், நம்மை படைத்ததும் இறைவன் தான். அப்போ அந்த உயிரை எடுக்கிற செயலை நம்ம செய்யும் போது என்ன பண்ணணும்னா, இறைவனை நினைவு கூர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி நம்ம செய்கிற செயலுக்கு வந்து இறைவன்கிட்ட அங்கீகாரம் பெற்று நம்ம வெட்டுறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணணும், அந்த உயிரினத்தை வெட்டும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். சரி, இப்போ இதை வந்து மாற்று மத சகோதரர்கள் கூட என்ன பண்ணலாம், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி வெட்ட முடியுமான்னு கேட்டால், அதாவது அவங்க வாயிலிருந்து வர பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்ன்ற விஷயம் அல்லாஹுவை உண்மையாலுமே கடவுள்னு நினைத்து அல்லாஹ்வுடைய ஆற்றலை உணர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். நம்ம வந்து நம்மளே வாயில சொல்றதுனால வந்து அவன் தான் இறைவன் நம்ம நினைச்சு சொல்றதுன்னு கிடையாது இல்லையா? அதனால வந்து அப்படி பண்ணக்கூடாது. ஒரு முஸ்லீமானவன் அல்லாஹ்வை இறைவனா ஏத்துக்கிட்டவன் இதை வெட்டும் போது தான் அது சரியா வரும். இப்போ எத்தனையோ கடைகள்ல கூட, இந்து கடைகள்ல என்ன பண்றாங்க, அதனால முஸ்லீம்களை வந்து கூட்டிட்டு போய் அங்க வெட்ட வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஹலால் செய்ய வைக்கிறாங்க. இந்த மாதிரி அதாவது இப்போ நான் முதல்ல என்னென்ன விஷயங்கள் சொன்னனோ அதையெல்லாம் பின்பற்றி இந்த மாதிரி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அதை வெட்டி கொடுத்துட்டு முஸ்லீம்ங்க போயிடுவாங்க. ஆனால் அதை விற்பனை செய்கிறவங்க நான் முஸ்லீமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மாமிசம் சாப்பிட்றது யாரு? இஸ்லாமியர்கள் சாப்பிடுவாங்க. இப்போ மற்றவர்களும் சாப்பிட்றாங்க, இருந்தாலும் வந்துட்டு மற்றவர்களுக்குடைய விஷயத்துல வந்து எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. ஏன்னா அது இந்து வெட்டினாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் மாமிசம் தான், இஸ்லாமியர்கள் வெட்டினாலும் மாமிசம் தான். எந்த கடையில போய் இப்போ கறி வாங்கினாலும் என்ன பண்ணலாம், அவங்களால சாப்பிட முடியும். ஆனால் ஒரு இஸ்லாமியர்களாக இருக்கும்போது என்ன பண்ணுவான்னா, கடையில் போனோன்னே கேட்பான், இது என்ன ஹலால் செய்யப்பட்டதா, இல்லை ஹலால் செய்யப்படலைன்னா அதை சாப்பிட மாட்டான். அதுக்காக வேண்டி கடைக்காரங்களை திட்டுறதோ கோச்சிக்கிறதோ கிடையாது, அதை சாப்பிட மாட்டாங்க, அவங்க வந்துருவாங்க. அப்போ அதனால யாருடைய வியாபாரம் கெடுது? ஒரு நான் முஸ்லீமுடைய வியாபாரம் கெடுது. அவங்களுக்கு வந்து எல்லாருமே சாப்பிட்டாதான் அந்த கடையில் வந்து வியாபாரம் வரும், அவங்களுக்கு லாபம் வரும். அதனால என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம்களை கூட்டு போய் அங்கே வெட்ட வச்சு அவங்க வந்து ஹலால் செய்யப்பட்ட உணவு முறைகளை வந்து நான் முஸ்லீம்களே வந்து வரவேற்று, ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, இதோடைய நன்மைகளையும் புரிஞ்சுக்கிட்டு அதனாலையும் தன்னுடைய வீட்டிலேயும் வந்து இந்த மாதிரி ஹலால் செய்யப்பட்ட உணவு தான் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்யும் போதும் தங்களுடைய வியாபாரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் ஹலால் செஞ்சதுன்னு வச்சுட்டா அந்த இடத்துல இந்துவும் சாப்பிடுவாங்க, முஸ்லீமும் சாப்பிடுவாங்க. ஹலால் இல்லைன்னு வச்சுட்டா முஸ்லீம்களுடைய வியாபாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு வராது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஹலால் செஞ்சிடுறாங்க. அடுத்து மீன்கள் எடுத்துக்கிட்டோன்னா சில பேர் கேட்கலாம், அதாவது அப்போ கடலில் வாழ்கிறதும் உயிர் தானே, அதையும் நம்ம கொல்றோமே, அப்போ அதுக்கும் இந்த மாதிரியான ஹலால் செய்கிற முறை இருக்கான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ இந்த ஆடு மாடு ஒட்டகம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்து இந்த ரத்தத்தை பீறிட்டு அடிக்கிற ஒரு தன்மை இருக்கும். இப்போ மீன் பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அதோடைய உடம்புல அதோடைய ரத்தம் வந்து கொஞ்சம் தான் இருக்கும், அது உறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதனால கடல்வாழ் உயிரினங்களுக்கு இந்த ஹலால் செய்கிற முறை தேவை கிடையாது. கடலில் உள்ள எல்லாமே நமக்கு ஹலால் தான்.
இப்போ நம்ம ஹலால் செய்கிற முறையை பற்றி பார்த்தோம். இதில் வந்து எங்கே எச்சி துப்புற ஒரு விஷயம் வந்துச்சு? ஹலால் செய்யறதுனா இவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இதில் எச்சி துப்புறதுக்கு ஒரு விஷயமே இல்லையே. அப்போது எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி இஸ்லாத்தை தரக்குறைவாக நினைக்க வைக்கணும், அதே மாதிரி இஸ்லாமியர்கள் பண்ணுற விஷயங்களை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது அவங்களுக்கு தான் நஷ்டமாக போகுது. ஏன்னா நீங்கள் ஹலால் செய்யாத உணவை தான் நாங்கள் உற்பத்தி செய்வோம்னு சொல்லும்போது ஒரு இஸ்லாமியனுக்கு இறைவனுக்காக வேண்டி ஹலால் ஆக்கப்படாத உணவை சாப்பிடாம இருக்கிறது வந்து கஷ்டம் கிடையாது. அவன் வேணான்றுவான், அவனுக்கு அப்போ காய்கறியை நான் எடுத்துக்கிறேன்ருவான். ஆனால் ஹலால் செய்யப்படாத உணவுகளை விற்கும்போது அதை வாங்கிறதுக்கு எந்த இஸ்லாமியனும் முன் வர மாட்டான். அப்போது அந்த வியாபாரம் யாருக்கு டவுன் ஆகும்? நாட்டில் உள்ள இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு டவுன் ஆகும். இப்போ அதுக்கு பொறுத்து அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுறது. இவ்வளவு இந்தியாக்குள்ள தடை விதிக்கிறாங்க, ஆனால் வெளிநாடுகளில் ஹலால் பொருட்களை உற்பத்தி செய்யறதுல முதல் ஐந்து இடத்துக்குள்ளே இருக்கிறது யார் தெரியுமா? நம்ம இந்தியாவும் ஒன்று. ஏன்னா நம்ம ஊருக்குள்ளே சாப்பிடக்கூடாது, பீஃப் சாப்பிடக்கூடாது, ஹலாலான பொருட்கள்னு சாப்பிடக்கூடாது. ஆனால் வெளிநாட்டுக்கு நாங்கள் உற்பத்தி செஞ்சு சம்பாதிப்போம், அப்போ அது தப்பாக ஆகாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ அப்போ அது எச்சி துப்பி கொடுக்கப்பட்ட உணவு கிடையாதா? அப்போ நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அரசியலுக்காக வேண்டி ஜனங்க என்ன வேணா பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி இந்தியாவை சேர்ந்த நிறைய கம்பெனிங்க ஹலால் ஃபுட் உற்பத்தி செய்கிறாங்க. ஆனால் இந்த கம்பெனியோடைய பெயர் தான் இஸ்லாமிய பெயரில் இருக்குமே தவிர அந்த கம்பெனியை உண்மையாலுமே நடத்துகிறவங்க யாருன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் தான். ஹலால் ஃபுட் உற்பத்தி செய்யும்போது இஸ்லாமியர்களுடைய பெயரில் உற்பத்தி செய்தால் அது வந்து நல்ல வி விற்பனையாகும், நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய மாற்று மத சகோதரர்கள் கூட இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது ஹலாலோ ஹராமோ, ஒரு ஊரில் ஒரு விஷயத்தை உற்பத்தி செய்கிறாங்க, இந்த விஷயந்தான் அந்த கடைகளில் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது வாங்குறது வாங்குறவங்களோட இஷ்டத்தை பொறுத்து இருக்கு. இதில் வந்து இந்துக்கள் மேலே போய் திணிப்பு திணிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதாவது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹலால் செய்யப்பட்ட உணவை தான் சாப்பிடுவாங்க, அதனால அதை தான் அவங்க விற்பாங்க அப்படின்னு இருந்தால் அதில் வந்து அதை வாங்காமல் இருக்கிறதுக்கும் வாங்கிறதுக்கும் இந்துக்கள் மேலே எந்த தடையும் கிடையாது. அவங்க வேணும்னா என்ன பண்ணலாம், வேற கடைகள்லையும் போய் வாங்கலாம். ஆனால் இப்போ பேசுகிறவங்க எப்படி பேசுகிறாங்கன்னா, இது இந்துக்கள் மேலே திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எந்த இந்துக்கள் கிட்டேயும் போய் என்ன பண்ணுறதில்ல, எந்த முஸ்லீம் கம்பெனியும் ஹலால் உணவுகளை எடுத்துகிட்டு போயிட்டு இதை தான் நீங்கள் சாப்பிட்டாகணும், இதை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திணிக்கிறது இல்லை. விற்கிறத வாங்குறது அவங்களோட இஷ்டம். அதனால இதில் வந்து எங்கே வந்து திணிப்பு வந்துச்சுன்னு தெரியலை. இப்போ இந்த ஏர் இந்தியா ஃப்ளைட்லேயே வந்துட்டு எல்லாருக்குமே ஹலால் இல்லாத உணவு தான் அப்படின்னு சொன்னாலும் எந்த இஸ்லாமியர்களும் அதுக்கு போய் சண்டை போட போகிறது கிடையாது, அதை சாப்பிட மாட்டாங்க. அப்போ வேற அதுக்கு பதிலாக என்ன உணவு இருக்குது, என்ன வெஜிடேரியன் ஃபுட் இருக்குது, அதை நாங்கள் சாப்பிட்டுக்கிறோமே தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க ஹலால் இல்லாமல் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு சண்டை போட போகிறது கிடையாது.
ஆனால் அந்த ஏர் இந்தியா நிறுவனம் அவங்களுடைய வியாபாரத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஹலாலான உணவும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு ஹலால் செய்யப்படாத உணவையும் கொடுக்குறாங்க. அப்போ அதுவும் ஓகே தான். அதனால வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. இந்த ஹலால் சர்டிஃபிகேட்டுங்கிறது நம்ம வெறும் சாப்பிட்ற பொருளுக்கு மட்டும் இல்லை, நம்ம உபயோகப்படுத்துகிற அழகு சாதன பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இதில் எல்லாத்துக்குமே வந்து ஹலால் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஹராமான பொருட்கள் ஏதாவது வந்து அந்த பொருளில் கலந்துருந்ததுன்னா அந்த பொருளை வந்து முஸ்லீம்கள் வாங்க மாட்டாங்க. அப்போ அதை யார் விற்கிறாங்களோ அவங்களுக்கு நஷ்டமாகும். அதனால என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த சிப்ஸில் எந்த ஹராமான பொருளும் இல்லை, இந்த ஸ்ப்ரேல எந்த ஹராமான பொருளும் இல்லை, இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸில் எந்த ஹராமான பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பொருள்லையும் ஹராம் கலக்கலை, இது ஹலாலாக தான் இருக்குது, ஹலால் செய்யப்பட்ட உணவுகள் தான் இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு தடை தடுக்கப்பட்டிருக்கோ, இப்போ மதுபானங்கள் தடுக்கப்பட்டிருக்கோம், சில விஷயங்கள்ல சில ஸ்ப்ரேல வந்து அந்த ஒயின் கலந்துருப்பாங்க. ஸோ அதை வந்து ஹலால்னு அங்கே போட மாட்டாங்க. அது கலக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஹலால்ன்ற ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்ற பொருட்களில் கொஞ்சம் பன்றியோட கொழுப்பு எதுலையாவது கலந்துருப்பாங்க. இல்லை இது ஹலால் தான், நாங்கள் பன்றியோட கொழுப்பெல்லாம் கலக்கலைன்னு சொல்லி அதை வந்து நமக்கு சொல்கிறதுக்காக, இஸ்லாமியர்களுக்கு சொல்கிறதுக்காக நீங்கள் இதை தாராளமாக வாங்கலாம், இது ஹலாலான பொருள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வியாபாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்காக வேண்டி ஹலால் சர்டிஃபிகேட் போடுறாங்களே தவிர எந்த இஸ்லாமியர்களும் வந்து நீங்கள் ஹலால் சர்டிஃபிகேட் போட்டு ஆகணும்னு சொல்ல போகிறதில்ல. ஹலால் சர்டிஃபிகேட் போடலைன்னா அவங்க வாங்க மாட்டாங்க, அவ்வளோதான். இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது விலங்குகளின் மாமிசமாக இருந்தாலும் சரி, பறவைகளின் மாமிசமாக இருந்தாலும் சரி, ஹலால் செய்யப்பட்டு அதுக்கு பின்னாடி தான் பயன்படுத்தப்படும். இதில் எந்த எச்சி துப்புற விஷயமோ இல்லை மற்ற மதத்தவங்க மேலே திணிப்பு விஷயமோ கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.